இந்த காவல் நிலையத்தில் எதிரெதிர் வழக்குகள் அப்படின்னு ரெண்டு வழக்கு இருக்கும். அதாவது இரண்டு நபர்களுக்கிடையே சண்டை இருக்கும். இவரும் புகார் மனு கொடுத்திருப்பாரு, அவரும் புகார் மனு கொடுத்திருப்பாரு. அப்படிப்பட்ட நேர்வுகளில் ரெண்டு பேர் மேலையுமே வழக்கு பதிவு செஞ்சிடும் காவல்துறை. அதுக்கு பேரு எதிரெதிர் வழக்குகள். நீயும் கோர்ட்ல போய் ஜாமீன் எடுத்துக்கோ, நீயும் கோர்ட்ல போய் ஜாமீன் எடுத்துக்கோ, உங்களை சொன்னா நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, போ ரெண்டு பேர் மேலேயும் நான் வழக்கு போட்டது, ரெண்டு பேரும் எந்த வழக்கில் உண்மைத்தன்மை இருக்கோ அப்படிங்கிறத கோர்ட்ல நிரூபிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் மேலேயும் வழக்க போட்டு விட்டுரும். இது நிறைய இடங்கள்ல நடக்கக்கூடிய விஷயம்தான். இப்படிப்பட்ட நேர்வுகளில் அந்த விசாரணை அலுவலர் அந்த இரண்டு வழக்குகளையும் எப்படி விசாரணை செய்யணும் அப்படிங்கிறது தான் the police standing order, Tamil Nadu காவல் நிலை ஆணைகள் 562 உட்பிரிவு 2 சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் என்று சொல்லக்கூடிய விசாரணை அலுவலர் இரண்டு முதல் தகவல் அறிக்கைகளையும் நன்றாக விசாரணை செய்யணும், புலன் விசாரணை செய்யணும். அந்த புலன் விசாரணையின் அடிப்படையில் எந்த முதல் தகவல் அறிக்கை உண்மை, எந்த முதல் தகவல் அறிக்கை பொய். அதாவது முதல் தகவல் அறிக்கை என்பது நம்ம கொடுக்கக்கூடிய புகார் மனுவை அப்படியே பதிவு செய்வதற்கு தான் முதல் தகவல் அறிக்கை. அதுல எந்த விதமான திருத்தங்களும் செய்ய முடியாது. நீங்க கொடுக்கக்கூடிய புகார் மனு அப்படியே அதுல இருக்கும். அப்ப நீங்க அந்த புகார் மனுவில் என்ன சொல்லியிருக்கீங்க, அது எந்த புகார் மனு உண்மைத்தன்மை வாய்ந்தது என்பதை அவரு தீவிர விசாரணைக்கு மேற்கொண்டு புலன் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு அதில் எது உண்மை இருக்கோ அந்த உண்மைத்தன்மையான அந்த முதல் தகவல் அறிக்கை மீது அவர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும் 90 நாட்களுக்குள்ள. அப்படி பதிவு செய்யக்கூடிய குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் அவர் கொடுப்பாரு. இனியொரு வழக்கு பொய்ன்னு இருக்கு பாத்தீங்களா, ஒரு வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒருத்தர் பொய் வழக்கு கொடுத்தார், அப்படிப்பட்ட வழக்குகளை இவர் தாராளமாக தள்ளுபடி செய்யலாம். எம்எஃப் சொல்லி செய்வாங்க. இவர் தவறான ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லி புகார் மனு சொல்லி அந்த வழக்கை வந்து எம்எஃப் பண்ணிடுவாங்க, தள்ளுபடி பண்ணிடுவாங்க. இப்படிப்பட்ட நேர்வுகளில் அவர் இரண்டுமே உண்மைத்தன்மையான வழக்கு, ரெண்டு பேருமே அடிதடி நடந்திருக்கு, ரெண்டு பேருக்குமே மண்டை உடைஞ்சிருக்கு, ரெண்டு பேருக்குமே ரத்த காயம் வருது, ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க, இரு நபர்களுமே பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற நேரத்துல ரெண்டு வழக்குகளுக்கும் அவர் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யணும். இரண்டு வழக்குகளையும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சு அந்த நீதிமன்றத்துல குற்றவியல் நடுவர் முன் அவர் கொடுக்கணும். இல்ல அப்படின்னா உண்மைத்தன்மை இல்ல அப்படின்னா வழக்கை தள்ளுபடி செய்யலாம். இல்ல உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலாம். இப்படிப்பட்ட அதிகாரத்தை தான் இந்த காவல் நிலைய ஆணைகள் 562 உட்பிரிவு 2 வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் என்று சொல்லக்கூடிய அந்த விசாரணை அலுவலருக்கு கொடுத்திருக்கு. அவர் நினைச்சா தள்ளுபடியும் பண்ணலாம், அவர் நினைச்சா குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யலாம்.